அனுமன் வைகுண்டம் செல்ல விரும்பாமல் பூமியிலேயே ராமநாம ஜெபம் செய்து வர விரும்பிய போது ராமர் அவருக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார். துவாபார யுகத்தின் முடிவில் தாம் கிருஷ்ணனாக அவதாரம் செய்யும் போது அனுமனுக்கு மீண்டும் தரிசனம் தருவதாக கூறினார். அனுமனோ அப்போதும் எனக்கு தாங்கள் சீதாராமனாகவே தரிசனம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படியே தரிசனம் தருவதாக வாக்குறுதி அளித்தார் ராமர். ராமனாக அனுமனுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றத்தக்க தருணத்திற்காக காத்திருந்தார் பகவான் கிருஷ்ணன். கிருஷ்ணனை தன் தம்பி என்று சொல்லிக் கொள்வதில் பலராமனுக்கு பெருமை. அது மட்டுமின்றி தன் பெயரைப் போலவே தான் பலசாலி என்பதிலும் பலராமனுக்கு சற்று கர்வம்தான். கிருஷ்ணனிடமே சில சமயங்களில் தன் வலிமை பற்றி பெருமை அடித்துக் கொண்டிருப்பான். மகாலட்சுமியும் பூமாதேவியும் மகாவிஷ்ணுவின் மனைவிகள். கிருஷ்ண அவதாரத்தின் போது லட்சுமி ருக்மணி ஆகவும் பூமாதேவி பாமாவாகவும் கிருஷ்ணனை மணந்தார்கள். பாமாவிற்கு தான் அழகி என்றும் ருக்மணியை விட எல்லாவற்றிலும் தான் உயர்ந்தவள் என்றும் எண்ணம். தன் அழகிலே மயங்கித்தான் தன்னை கிருஷ்ணர் மணந்து கொண்டிருக்கிறார் என்றும் மற்றவர்களை காட்டிலும் தன்னிடமே அதிக அன்பு செலுத்துகிறார் என்றும் கூறுவாள். அறியாமையினால் சில சமயங்களில் கிருஷ்ணரிடமே தன் கர்வத்தை வெளியிட்டிருக்கிறாள். பலராமன் சத்யபாமா இருவரின் கர்வத்தையும் போக்கி அவர்களுக்கு உண்மை நிலையை அறிவுறுத்த விரும்பினார் பகவான். அனுமனுக்கு தான் ராமனாக தரிசனம் கொடுப்பதாக சொல்லியிருந்ததை இந்த சமயம் நிறைவேற்ற எண்ணம் கொண்டார். சேதுக்கரையிலிருந்த அனுமன் திருத்தலங்களை தரிசித்துக் கொண்டு பிரபாச தீர்த்தத்திற்கு வந்தார். அதே சமயம் நாரத முனிவர் கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகைக்கு வந்திருந்தார். நாரத முனிவரை கொண்டே தன் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ள விரும்பினார் பகவான். இந்த மாதிரி விளையாட்டுக்கு நாரதரே உகந்தவர் என்பது கிருஷ்ணருக்கு தெரியும். பலராமன் முன்னிலையில் நாரதரை அழைத்து நான் பார்க்க விரும்புவதாக கூறி அனுமனை இங்கு அழைத்து வருகிறீர்களா என்று கேட்டார். பகவானின் விருப்பம் என்ன என்பது நாரதருக்கு புரிந்துவிட்டது. பிரபு, அனுமன் மிகுந்த பலசாலியாயிற்றே, நான் கூப்பிட்டு வர மறுத்துவிட்டால் அவமானமாக போய்விடுமே என்றார் நாரதர் வேண்டுமென்றே. தேவையானால் துணைக்கு படை வீரர்களை அழைத்து போங்கள் என்றார் பகவான். அனுமன் பராக்கிரமசாலி, அவனுக்கு முன் இந்த படை வீரர்கள் தூசுக்கு சமம். அனுமனை விட பலசாலி யார் இருக்கிறார்கள்? பலம் மட்டுமல்ல, அனுமன் மகா புத்திமான். கதாயுதத்தால் போர் செய்ய அனுமனுக்கு இணை யார்? நாரதர் பேசிக் கொண்டிருக்கும் போது நிறுத்துங்கள் முனிவரே என்று கத்தினார் பலராமன். நீங்கள் அனுமனை துதி பாடியது போதும். நான் ஒருவன் இங்கே இருக்கிறேன் என்று மறந்து பேசுகிறீர்கள். மல்யுத்தத்திலும் கதை எடுத்து போர் செய்வதிலும் என்னை விட திறமைசாலியா அனுமன் என்று கோபமாக கேட்டார் பலராமன். அதுதானே, பலராமனை உங்களுக்கு துணையாக அழைத்து போங்களேன் என்றார் கிருஷ்ணர். இதில் பலராமனுக்கு உடன்பாடில்லை. இன்னொருவருக்கு துணையாக தான் போவதா என்று நினைத்தார். கண்ணா, நீ என்ன பேசுகிறாய்? நான் ஏன் இன்னொருவருக்கு துணையாக போக வேண்டும்? நீ ஆசைப்பட்டால் நான் ஒருவனே சென்று அனுமனை இழுத்து வந்து விடுகிறேன் என்றார். அதுவும் சரிதான் நாரத முனிவரே, நீங்களும் அண்ணாவுடன் போய் நேரில் பாருங்கள். அண்ணாவின் திறமையும் பலமும் உங்களுக்கு புரியும் என்றார் பகவான். தாங்கள் உத்தரவுப்படியே செய்கிறேன் என்றார் நாரதர் பணிவாக. ஜாக்கிரதை, அண்ணா பேசும்போது குறுக்கிட்டு அதிக பிரசங்கித்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் வெறும் பார்வையாளராக இருந்தால் போதும் என்றார் பகவான். அப்படியே என்று கூறி பலராமனுடன் புறப்பட்டார் நாரதர்.
சமுத்திரக்கரையில் அனுமன் அமர்ந்திருந்தார். நாரத முனிவரை பார்த்ததும் எழுந்து வணக்கம் முனிசிரேஷ்டரே என்று கூறி வணங்கினார். பலராமனுக்கு முகம் கருத்துவிட்டது. தன்னை விடுத்து நாரதருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனுமன் வணங்கியது பலராமனுக்கு பிடிக்கவில்லை. அனுமா, உன்னை துவாரகைக்கு அழைத்து போக வந்தோம், புறப்படு என்றார் பலராமன். அனுமன் நாரதரை பார்த்தார். யார் இவர் என்ற பார்வை. இவர் பலராமர், மகா பலசாலி, கிருஷ்ண பரமாத்மாவின் சகோதரர் என்றார் நாரதர். பகவானின் சகோதரரா? வணக்கம் என்று கூறிய அனுமன், என்னை எதற்கு துவாரகைக்கு கூப்பிடுகின்றீர்கள் என்று கேட்டார். கிருஷ்ணன் உன்னை பார்க்க விரும்புவதாக சொன்னான், அதனால் உன்னை அழைத்து போக நானே வந்தேன் என்றார் பலராமன். மன்னிக்க வேண்டும், நான் என் பிரபு ராமனை தவிர வேறு எந்த வடிவத்திலும் பகவானை தரிசிக்க விரும்பவில்லை. என்னை வற்புறுத்தாதீர்கள் என்று பணிவாக கூறினார் அனுமன். நானே நேரில் வந்திருக்கும் போது நீ வீண் வார்த்தை கூறுவது முறையல்ல. என் வீரத்தை குறைவாக மதிப்பிட்டு விடாதே என்றார் பலராமன் கோபமாக. விருப்பமில்லாததை செய்ய வற்புறுத்துவது சுத்த வீரனுக்கு அழகல்ல. தயவு செய்து திரும்பி போய் கிருஷ்ணரிடம் கூறிவிடுங்கள் என்றார் அனுமன் மீண்டும் பொறுமையாக. அனுமா, வீணாக என் பொறுமையை சோதிக்காதே. வம்பு பிடிவாதம் செய்தால் என் பலத்தை காட்டும்படியாகிவிடும். ராமன் காலம் முடிந்துவிட்டது, இது கிருஷ்ணன் காலம் என்றார் பலராமன். என் பிரபுவை பற்றி என் முன்னால் இழிவாக பேச உனக்கு என்ன தைரியம்? மரியாதையாக இங்கிருந்து போய்விடு, என் கோபத்தை உன்னால் தாங்க முடியாது என்றார் அனுமன். அப்படியா, முதலில் இந்த குத்துக்கு பதில் சொல் என்று தன் முஷ்டியால் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி குத்தினார் பலராமன். என் பிரபுவின் பெயர் கொண்டதால் உன்னை இதுவரை சும்மா விட்டேன், அது தவறாகிவிட்டது என்று கூறிய அனுமன் பலராமனை அப்படியே வாளால் சுருட்டி தரையில் அடித்தார். கதிகலங்கி போனார் பலராமர். அதோடு விடவில்லை அனுமன். பலராமன் தாடையில் ஒரு குத்துவிட்டு, நாரத முனிவரோடு வந்ததால் உன்னை சும்மா விட்டேன், ஓடி போய்விடு இங்கிருந்து என்றார். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்தார் பலராமன். என்ன அண்ணா, அனுமனை இழுத்து வருவதாக சொன்னீர்கள், ஆனால் மிகவும் களைத்து வந்திருக்கிறீர்கள். உங்கள் வீரம் என்ன, பராக்கிரமம் என்ன? அனுமனை அழைத்து வர முடியவில்லையா என்று கேட்டார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் வார்த்தைகள் பலராமனுக்கு சுருக்கென்று தைத்தன. நம் படைவீரர்களை வேண்டுமானால் அழைத்து போகிறீர்களா என்று கேட்டார் கிருஷ்ணர். மறுபடியும் அனுமனிடமா? வேண்டாம் வேண்டாம் என்று பதறினார் பலராமர். பகவான் கிருஷ்ணர் நாரத முனிவரிடம், முனிவரே, நீங்கள் மட்டும் போய் அனுமனை அழைத்து வாருங்கள் என்றார். நாராயணா என்று கூறி பகவானை வணங்கிவிட்டு புறப்பட்டார் நாரதர். நம்மையே அனுமன் போட்டி புரட்டி எடுத்து விட்டான். இந்த நாரதர் என்ன பாடுபட போகிறாரோ, அதுவும் தனி மனிதராக போகிறார் என்று நினைத்தான் பலராமன். நாரதர் அனுமனிடம் போனார். ஜெய் ராம். ஆஞ்சநேயா, ஸ்ரீராமன் உன்னை அழைத்து வர சொன்னார் என்றார். அவ்வளவுதான், புலங்காயுதம் அடைந்தார் அனுமன். என் பிரபு என்னை கூப்பிட்டாரா? என் ஐயன் என்னை கூப்பிட்டாரா? இதற்காகத்தானே நான் இத்தனை நாட்கள் காத்திருக்கிறேன். எனக்கு நல்ல செய்தி சொன்னீர்கள், வாருங்கள் போகலாம் என்று நாரத முனிவரை தாமே சுமந்து கொண்டு கிளம்பிவிட்டார் அனுமன். துவாரகையை அடைந்ததும் நாரதர் கிருஷ்ண பகவானிடம் போனார். அனுமனை அழைத்து வந்திருப்பதாக கூறினார். பலராமனுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது.
அனுமனின் ராம பக்தி புரிந்தது. தன்னுடைய வரட்டு கர்வத்தை நினைத்து வெட்கப்பட்டார். ஜெய் ராம் ஜெய் ராம் என்று கூறிக்கொண்டு அனுமனை வரவேற்பதற்கு விரைந்தார். முனிசிரேஷ்டரே, நான் அனுமனுக்கு சீதாராமனாக காட்சி கொடுப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறேன். நீங்கள் உடனடியாக சத்யபாமாவிடம் போய் விஷயத்தை சொல்லி சீதையாக அவளை வரச் சொல்லுங்கள் என்றார். நாராயண என்ற நாரதர் சத்யபாமாவிடம் சென்றார். கிருஷ்ண பகவானின் விருப்பத்தை பாமாவிடம் தெரிவித்தார் நாரதர். சத்யபாமாவுக்கு பெருமை பிடிபடவில்லை. ருக்மிணியிடம் சொல்லவில்லையே, என்னிடம் மட்டும்தானே சொல்ல சொன்னார் என்று கேட்டாள். ஆமாம் என்றார் நாரதர். சீதாதேவி எப்படி இருப்பாள் என்று கேட்டாள். சீதாதேவி மிகவும் அழகு, பூரண சந்திரனை போன்ற முகம் என்றார் நாரதர். அதனால்தான் பகவான் சீதாதேவியாக என்னை வர சொல்லியிருக்கிறார் என்று பெருமைப்பட பேசிய பாமா தன்னை இன்னும் அலங்காரம் செய்து கொண்டு ஒயிலாக கண்ணனின் அரண்மனைக்கு போனாள். அனுமன் வருகிறார் என்று கேள்விப்பட்டு ருக்மணி தேவியும் அரண்மனைக்கு சென்றாள். அப்போதுதான் பூஜை முடித்திருந்தார். ஆதலால் அதிக அலங்காரம் இல்லாமல் எளிமையாக காட்சியளித்தார். அரசவைக்குள் நுழைந்த அனுமனுக்கு கிருஷ்ணன் ராமனாகவே தெரிந்தார். என் ஐயனே, தங்கள் தரிசனம் கிடைக்காமல் தவித்து போய்விட்டேன் என்றார். குரல் தழுதழுத்தது. கண்களில் நீர் பெருகியது. பகவான் அவரை அப்படியே தழுவி அணைத்து கொண்டார். பிறகு சுற்றுமுற்றும் பார்த்தார் அனுமன். அவர் கண்கள் யாரையோ தேடுவதை பார்த்த பகவான், யாரை தேடுகிறாய் ஆஞ்சநேயா என்று கேட்டார். பிரபு, என் மாதா சீதா தேவியை தேடுகிறேன் என்றார் அனுமன். இதோ இருக்கிறாளே என்று சத்யபாமாவை சுட்டி காட்டினார் பகவான். அனுமன் நகைத்தார். பிரபு, என்னை ஏமாற்ற முடியுமா? என்னதான் ஒப்பனை செய்து கொண்டாலும் எல்லோரும் என் மாதா சீதா தேவியாகிவிட முடியுமா? என் அன்னையை எனக்கு தெரியாதா? அவருடைய இயற்கையான பேரெழிலுக்கு யார் ஈடாக முடியும்? இந்த உருவத்தை நான் சீதாதேவி என்று நம்புவேனா என்றார் அனுமன். சத்யபாமாவுக்கு அவமானமாகிவிட்டது. உன் மாதா சீதாதேவி இந்த சபையில் இருக்கிறாளா என்று நீயே பாரேன் என்றார் பகவான். அனுமன் கண்களை சுழற்சி தேடினார். அப்போதுதான் ருக்மணி தேவி அரசவைக்குள் நுழைந்தார். தூரத்திலிருந்து அனுமனை பார்த்ததுமே பக்தனை கண்ட பரவசம் முகத்தில் தெரிந்தது. அனுமனும் ருக்மணி தேவியை பார்த்தார். தாயே என்று கூறிக்கொண்டு அவரிடம் ஓடினார். கால்களில் விழுந்து வணங்கினார். கருணை ததும்ப பார்த்து தமது மலர்கரங்களால் அனுமன் தலையை வருடி ஆசீர்வாதம் செய்தார் ருக்மணி தேவி. அம்மா, நீங்கள் எங்கே இருந்தாலும் எந்த உருவில் இருந்தாலும் கருணை ததும்பும் தங்கள் பார்வையை கொண்டே நான் தங்களை அடையாளம் கண்டுவிட மாட்டேனா? தாய் பாசம் ததும்பும் தங்கள் பார்வைக்கு ஈடாக ஈரேழு உலகிலும் வேறு அழகு ஏது? பெண்களுக்கு அழகு என்பது புறத்தோற்றத்தில் இல்லை, உள்ளத்து அழகே அழகு என்பதற்கு தாங்கள் எடுத்துக்காட்டு அல்லவா? என் சுவாமி அருகில் வந்து நில்லுங்கள். உங்கள் இருவரையும் சேர்ந்தாற்போல் பார்த்து தரிசனம் செய்யும் பாக்கியம் இந்த அடிமைக்கு வேண்டும் என்று கூறி ருக்மிணி தேவியை கிருஷ்ணர் அருகில் அழைத்து வந்து நிற்க வைத்தார் ஆஞ்சநேயர். பகவான் கிருஷ்ணர் ருக்மிணி தேவியோடு சேர்ந்து சீதாராமனாக அனுமனுக்கு காட்சியளித்தார். பிரபு, இந்த காட்சி எப்போதும் என் மனதில் பதிந்திருக்க வேண்டும். நான் விரும்பும் போதெல்லாம் தங்களை தரிசிக்கும் பேறு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அனுமன். அப்படியே ஆகட்டும், நீ நினைக்கும் போதெல்லாம் நாம் இந்த வடிவத்தில் உனக்கு காட்சி கொடுப்போம் என்று அருளினார் பகவான். மங்களகரமான அந்த காட்சியை கண்களால் பருகி பருகி ஆனந்தமடைந்து அங்கிருந்து விடைபெற்றார் அனுமன்.
உண்மையான அழகு எது என்று நான் புரிந்து கொண்டேன். என் கர்வம் நீங்கியது. என் அறியாமைக்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று பகவானை பணிந்தார் சத்யபாமா. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.